நெல்லை பாளையங்கோட்டையில் அரசு உதவி பெறும் புனித தூய சவேரியர் கல்லூரி உள்ளது. நூற்றாண்டு பழமையான இக்கல்லூரியில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். இங்கு திருச்செந்தூரை சேர்ந்த நாற்பது வயதான ஜெபஸ்டினும் தூத்துக்குடியைச் சேர்ந்த பால்ராஜும் சமூகவியல் துறை பேராசிரியர்களாக பணிபுரிந்து வந்தனர். இவர்கள் இருவரும் கடந்த நான்காம் தேதி நெல்லையில் உள்ள ஒரு விடுதியில் மது குடித்தனர். போதை தலைக்கு ஏறவே துறை சார்ந்த முதுகலை மாணவிக்கு போன் செய்த பால்ராஜ் மாணவியிடம் ஆபாசமாக பேசியுள்ளார். மாணவி அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் ஜெபஸ்டினும் செல்போனை பிடுங்கி ஆபாசமாக பேசியுள்ளார். நாங்கள் இரண்டு பேரும் மது குடித்துக் கொண்டிருக்கிறோம், நீயும் வா மது குடிக்கலாம் என மாணவியை அழைத்துள்ளனர். அதிர்ச்சியடைந்த மாணவி தனது பெற்றோரிடம் நடந்த சம்பவங்களை கூறியுள்ளார். ஆத்திரமடைந்த பெற்றோர் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் தங்களது மகளின் கல்வி பாதிக்கப்படுமோ என்ற அச்சத்தில் விசாரணையை துவங்குவதற்கு முன்பே புகாரை திரும்ப பெற்றனர். மாணவியின் பெற்றோர் கூறியதை எழுத்துப்பூர்வமாக வாங்கிக் கொண்ட போலீசார் அவர்களை அனுப்பி வைத்தனர். இந்த தகவல்களை அறிந்து இந்து முன்னணி உள்ளிட்ட சில அமைப்பினர் சம்பந்தப்பட்ட பேராசிரியர்களை கைது செய்யாவிட்டால் நீதிமன்றத்தை நாடப்போவதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தினர். நெல்லை மாநகர போலீஸ் கமிஷனர் ரூபேஷ்குமார் மீனா இந்த விவகாரத்தில் சிறப்பு கவனம் செலுத்தி விசாரணை நடத்தினார். அதில் பேராசிரியர்களான ஜெபஸ்டின், பால்ராஜ் ஆகிய இரண்டு பேரும் மாணவிக்கு போன் செய்து ஆபாசமாக பேசியதும் மது குடிக்க அழைத்ததும் உறுதியானது. உடனே இரண்டு பேராசிரியர்கள் மீதும் பெண்ணிடம் ஆபாசமாக பேசியது உட்பட மூன்று சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். நேற்று நள்ளிரவு தூத்துக்குடிக்கு விரைந்த தனிப்படை போலீசார் ஜெபஸ்டினை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள பால்ராஜை வலைவீசி தேடுகின்றனர். இந்நிலையில் மாணவியை மதுக்குடிக்க அழைத்த இரண்டு பேராசிரியர்களையும் பணி நீக்கம் செய்து கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது.